நான் சீமராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலுத்துனிக்க உங்க மேனி. நான் சீமராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலுத்துனிக்க உங்க மேனி. கண்ணுல மட்டும் பார்க்காதே, கவிதை என்னது கேட்காதே, என்னால வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்னராணி சமத்தமேனி எங்க தொட்டா சிலுத்துனிக்க உங்க மேனி. ஊரு மயக்குவேன், உலக மயக்குவேன், ஆடி பாடி ஆளுகளுக்கு மனசு கலக்குவேன். ஊரு மயக்குவேன், உலக மயக்குவேன், ஆடி பாடி ஆளுகளுக்கு மனசு கலக்குவேன். அலங்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அலங்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்னராணி தவத்தமேனி எங்க தொட்டா சிலத்துங்க உங்க மேனி. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்து நாம ஆட்ட ரசிக்கல. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்து நாம ஆட்ட ரசிக்கல. அடியால் மடி மேல பாருங்க, பணம் கொண்டு என்ன பார்த்தா துதியருங்க. அடியால் மடி மேல பாருங்க, பணம் கொண்டு என்ன பார்த்தா துதியருங்க. நடக்கும் பூந்தேரே இருக்கும் தேனானே இரண்டும் ஒன்னாச்சு சதிராட்ட. நான் சின்னதாண்டி தவத்தமேனி எங்க தொட்டா சிலத்துங்க வாங்க மேனி. சின்னதாண்டி தவத்தமேனி எங்க தொட்டா சிலத்துங்க வாங்க மேனி. நன்றி. குமிக்க எடுக்கிறீங்களப்பா. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
சரி,
ஆனா பெண்ணா பிறந்து இந்த ஆம்பளையில கல்யாணம் பண்றது பெரிய பாவம்.
ஏன் அப்புறம் என்னாச்சு? ஏன் இவ்வளவு சோகமா சொல்ற ஏத்தா?
பெண்ணா பிறந்தாவே பன்னெண்டு பதிமூணு வயசுல வயசுக்கு வந்துடும். அதுலயும் இப்ப உள்ள பொம்பளை பிள்ளைய உரம் பிராய்லர் கோழியை திரும்பிட்டு பத்து வயசுலயே வயசுக்கு வந்துருது.
சரி,
பதினெட்டு இருபது வயசு ஆனவன்னு நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
எப்படி?
நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி செல்ட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் இல்லை.
ஆ
ஆலம்பச்சேரியில வந்து கேட்டு பாருங்க, என்னைய தவிர எவனும் யோக்கியம் இல்லை அப்படின்னு பொய்யா புழுகி தள்ளுறாங்க. புழுகி தள்ளிவிட்டு அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிறாங்க.
ஆ
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருந்தா நல்ல வாழ்க்கை அமையும்.
சரி.
சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க, வரும் குத்தி கொட்டுறாங்க.
ரொம்ப அனுபவப்பட்டு போலே பாவம். சரி.
அதுக்குன்னு மூணு சென்ட் இடமா வாங்கி வச்சு குத்துவாங்க.
ஆ
தண்ணியை அடிக்கிறவனு கூட கல்யாணம் பண்ணலாம், கஞ்சா குடிக்கிறவனு கூட கல்யாணம் பண்ணலாம், எவனை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் மாமா.
சரி. ரொம்ப ரைடா இருக்கே. சரி.
ஒருத்தர் மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
என்னத்தா யாரு?
இந்த கணேஷ் பையில போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஆ
ஐயோ அப்போ தமிழ்நாட்டுல க கஞ்சா பட்டணம் கூட வாங்கிடலாம் போல. கணேஷ் பயிலுக்கு ரைடு ஓவர். பெட்டி பெட்டி கடையில வச்சு பிதுக்கி பிதுக்கி கொடுக்குறாங்க, என்னமோ திரவியத்தை கொடுக்குற மாதிரியே கொடுக்குறாங்க.
ரைடு. ஆ
அப்ப அதுலயும் நம்ம ஆளு கணேஷ் பையில போடுற ஆளுகளை பார்த்தா ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். போடுற ஆளு பாக்கெட் ஓட்டையே பெருசா பிடிச்சி லொபக்குன்னு கொட்டி லொபக்குன்னு மேய்ஞ்சு விட்டு போக வேண்டியதானே. சிலவங்க இருப்பாங்க கஞ்ச பயலுக, ஓட்டை சிறுசா பிச்சுக்கிருவேன், இப்படியே கொடுக்குவேன் பாருங்க இப்படியே.
அது அது எதுக்கு நினைக்கிற?
அப் ஆ
யாராவது கடை வாங்கினா பெரிய ஓட்டையில நிறைய கொட்டிடுவேன்.
ஓ நிறையா கொட்டிடுவாங்க.
இவன் கொட்டி கொட்டி பார்த்து கொடுத்துருவேன் வெறுப்புல.
அப்படியே மலைச்சாரல் மாதிரியே கருவை கொலை எப்படி உதிர்ந்து விழுகும் அது மாதிரியே உளுந்து கிடக்கும். எல்லாத்தையும் ஒண்ணு ஊட்டி இப்படி நல்லா நசுக்குவான் பாரு, கிருட்டு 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 நசுக்கி ஒரு கரவு சரவான உருண்டையை லெவல் பண்ணி எடுத்துருவேன்.
சரி. ஆ சரி.
நெத்து ஒண்ணும் மே உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ள தள்ளுவேன்.
ஆ
உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க. பொட நாத்தமா நடத்துறா சட்டாளங்களை.
அடி
எப்படி தேர்ந்த பொம்பளை பூரா சகிச்சுக்கிட்டு வாழ்றீங்களா ஆண்டவனுக்கு கூட தெரியும். இப்ப பொம்பளைகளும் போட ஆரம்பிச்சுட்டியா, நீங்க பூரா சிரிக்காதீங்க கேட்க பக்கன்னு. ம் எல்லாம் ஆம்பளை எதை செய்யறோமோ பொம்பளை அதை பூரா செய்ய செய்ய ஆரம்பிச்சுட்டு.
ஒயின் ஷாப்லேயே வரிசையில் நிக்குது நிறையா. சரிதா, ஆள் நல்லா கிராமத்து பிள்ளை மாதிரி பாவாடை தானே விட்டு நல்லா அழகா இருக்கு அம்சமா. லூசு முண்டை உள் பாவாடை கட்டுறது இல்லையா? அப்படியா வர்றது கூட்டத்துல?
அடப்பா மாமா, நான் என்னைக்குமே ஓப்பனா தான் இருப்பேன்.
ஆ அப்படியா?
எனக்கு உள்பாவடை காட்டினாவே எனக்கு என்னமோ உமட்டிக்கிட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி வரும்.
ஏன் அப்படி?
அது கசகசன்னு இருக்குமாமா.
சரி.
நான் எப்பவுமே ராத்திரிலாம் படுக்கும்போது தலைக்கு ஒரு பேனு, கவட்டுக்கு ஒரு பேனு.
கவட்டுக்கு ஒரு பேனா?
ஆமா, ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கும்ல.
ஆ ரெக்கைக்கு எதுல வெட்டிடாதா?
ஆஹ் அதெல்லாம் வெட்டாது வெட்டாது வெட்டாது. ரெக்க அதை கவர் பண்ணி வச்சிருக்குல்ல, ஓப்பன்ல இருந்தா தான் வெட்டேன்.
ஓ கவர் பண்ணிருக்கியா? சரி
சரி, நாங்க ஒரு ஒரு முக்கியமான தகவலுப்பா.
சொல்லுதா.
நாங்க பூரா காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
சரி. நீ பார்த்தா காவலுக்கு போற மாதிரி தெரியல, எங்கிட்ட பஸ் நைட்டு கிளம்பி வந்து போற மாதிரி வந்திருக்க.
நான் மட்டுமா முடிஞ்சவங்க செய்யறாங்க, முடியாதவங்க பேசாம கிடக்குறாங்க.
ஆ
ஏதோ என்கிட்ட காவல் பேர சொல்லி என்னமோ செஞ்சுட்டு போவோமே.
சரி.
இருந்தாலும் உண்மையான கதாபாத்திரத்துக்கு தந்தபடி காவலுக்கு தான் போறோம்.
சொல்லுத்தா சொல்லுத்தா.
காவலுக்கு நான் மட்டுமா போறேன்?
சரி.
இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களாம், வள்ளியம்மா.
ஆ
அதுக்கடுத்து எனக்கு தோழி ஒருத்தி வந்திருக்கா. நம்பிராஜ் அப்பா என்கிட்ட சொன்னாரு, இந்த காவலை எப்படித்தான் பனியிலையும் பொட்ட பொட்டெல்லாம் எல்லாம் எந்திரிச்சு போவாங்க, கையை காலை புளிச்சு எடுக்கும்.
என்ன சொன்னாரு? ஆ
இருந்தாலும் இந்த காவலை எப்படி வெற்றிகரமா நீங்க டெம்பர் டெம்பர் இத்திரி கூட குறையக்கூடாது. ஆமா, நூத்தி எண்பது சென்டிமீட்டர் டங்குன்னு இப்படி இருக்கணும், பாகைமணி மாதிரி.
எப்படி? எப்படி?
ஆஹ் அப்படி இருக்கணும். ரொம்ப நட்ட குத்தலா இருந்தா மேற்கொண்டு இதுல அடிக்க, முகத்துல அடிக்க.
சரி.
சொல்லுத்தே சொல்லுத்தே சீல.
சரி இருக்கட்டும். என் தோழியை கூப்பிட்டு அவள்கிட்ட சொல்லுவோம் பாக்கை மணிய. அடியே ராதா செல்வி, ராதா இருக்கியா?
நல்லா இருக்கேன். பாவாடை தாவணியில் பார்த்து உருகுமா?
நீ பாவாடை இல்லை என்றால் பார்க்க சகிக்குமா?
ஏய் ஏய், என்ன பாட்டை மாத்தி மாத்தி போடுற? என்ன இங்கிட்டு வா. ஆடை அலங்காரம்லாம் யாரை மயக்கிறதுக்கு?
நல்லா இருக்கியா?
இந்த கொணட்டு ஆகாதுன்னு நான் சொல்றேன்.
நீனே கொண்டாட்டும் போது நான் கொண்டாடக்கூடாது அடி.
நான் கொணட்டுறேன்னா எனக்கு அதிகமான இது, அதனால நான் கொணட்டுறேன்.
தெரியும் தெரியும், நிறையா குடும்பம் கொண்டே திக்கிடுச்சுல.
ஏய் ஒழுக்கமா பேசு.
இருக்கட்டும். சரி, காவலுக்கு போறோமாம்ல.
ஆ காவல் பார்த்திருக்கியா வரையும்?
ஏண்டி நீ மாட்டை பார்த்துருக்கியா?
காட்ட பத்திரிக்கையா பார்த்துருக்கேன்.
பண்ண பார்த்துருக்கியா?
நீ பண்ண நான் பார்த்துருக்கேன்.
நான் பண்ணும்போது நீ எப்படி பார்ப்ப?
வேற எப்ப பார்ப்பேன்? மானகட்ட செருக்கி எதுக்கிட்ட எச்சை காக்க பிடிச்சவன எங்கேயோ கூட சொல்ற.
உனக்கு கண்ணு எட்டாதடி.
ஆமா, காவலுக்கு முதல் முதல்ல போறோம்.
சரி ஏண்டி காவலுக்கு முத முத போறமே, உனக்கு பயமா இல்லையா?
ஆமா, எதுக்கு பயப்படணும்?
பழகுன சரி பாவல் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கு. ஒரு தடவை மட்டும் போயிட்டேன், அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நான் காவலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆனா காலு இல்ல புண்ணு இருந்தா எப்படி சலம் விண்ணு விண்ணு தெரிங்க, அது மாதிரி தெரிக்குதா?
ஆமா, எதுக்கு என்ன மனசுக்கு எனக்கு தெரிக்குது? உனக்கு தெரிக்குதா?
எனக்கு நீர் கடுப்பு இல்லை.
நீ பழகுன சிரிக்கியா இருப்போம் அதனால அதனால அம்மா வராங்க.
ஆமா ஆமா சரி ஆமா ஆமா சரிடி,
ரொம்ப அடக்கொடக்கமா இருக்கணும். என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
பேச மாட்டேன்
ரொம்ப கண்ணியமா நடந்துக்கணும், கட்டுப்பாடோட நடந்துக்கணும்.
பேச மாட்டேன்.
ஆ கேளுங்க, அக்கா சொல்றாங்க.
அம்மா அம்மா அம்மாட்ட சொல்லி நீ விரல விட்டு நிக்கிறாத.
ஆ
ம் ம் ஹலோ.
ஏத்து மாமா. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டுக்கிளி கேட்டு கொள்ள, கொத்தி வந்து தாழவே
கொஞ்சம் கெட்டி வேணுமே தொட்டணைக்க வேணுமே
பட்டு கிளி நாடுமே.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டுக்கிளி கேட்டு கொள்ள. மனசுல பிறந்தது
மரகத பதுமையை இனி தழுவு.
இடையில விழுந்தது இள மனசு இருக்கிற சுகம்
தேகமே
தேடினே நானா போகத்தானே
அடிக்கடி மயங்குற வயசு
காட்டுக்குயில் பாட்டு வீட்டு கிளி கேட்டு கொள்ள ஒட்டி வந்த தாளமே போட்டு கெட்டி மேலுமே தொட்டணிக்க வேணுமே பட்டு கிளி நாளுமே. விழியில தெரியுது புது கணக்கு, விழியில வரையில அது எனக்கு தடைகள் கடந்தது மலையருவி, தனிமையை விரும்புது இளங்குருவி. நாளெல்லாம் யோகம் வாழ்த்துதே, வாழ்வெல்லாம் யோகம் வாழ்த்துதே யாவும். தொடுத்தெடுத்தா முதல் கதையா, படப்படுத்தா படசுவையா, அடிக்கடி மயக்கிற வயசு தெரியும். காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே போட்டு கெட்டி மேலமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நாளுமே. லா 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 லா. வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க, வளர்க வளர்க வளர்க.
ஆமா
ஆஹா, எவ்வளவு மரியாதையான பெண்கள், மரியாதையான தோழிகள். எனக்கு புதுசா வேலைக்கு சேர்த்திருக்குது.
ஆமாம்மா, உங்க அப்பா இப்ப பத்து மணில இருந்து வச்சிருக்காரு. காலையில அஞ்சரை மணிக்கு இதுல மிதிச்சு வரைச்சிருவேன்.
இங்க பாரு, அப்பாவை பத்தி தப்பா பேசுற. இன்று பிறந்த நாள் காணும் எங்க அண்ணன் ஆல்ரவுண்ட் உடன் பிறவாத என்னோட சகோதரர் மதன்ராஜ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள்.
ஆமா மதன். ஆமா ஆமா, அனைத்து ரசிகர்களும் அவர் பல்லாண்டு நோய் நொடி இன்றி வாழ வேண்டும் என்று ஆமா ரசிகர்கள் சார்பாக.
ஆமா,
ஆமா
உன்னோட பேரு தன்ராணி.
தன்றாணி.
அழகான பேரடி, பொருத்தமான பேரடி.
ஆமா ஆமா, அப்பா உங்க ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு அங்கே அந்த கடைசி போனோம்னா ஒரு அணுகுண்டு எடுத்து வீசுறாங்களாம் கவட்டுக்குள்ள.
அதனால அப்பா என்ன சொன்னாரு? ஏய், எதுக்குடி அப்பா என்னடி சொல்லி அனுப்புறாரு?
அங்க கூட்டிட்டு போய் காவல் பார்க்க சொன்னாருமா.
காவல் பார்க்க சொன்னாரு.
ஆமா ஆமா போங்கம்மா.
அப்ப பெண்கள் எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம். நீ எப்படி இவ்வளவு அழகா இருக்க?
எப்ப எப்ப பாருமா அப்பா, எப்ப பாருங்கம்மா.
சரி,
நம்ம சின்ன பிள்ளைகளா சேர்ந்துருக்கோம், காவலுக்கு போ காவலுக்கு போ காவலுக்கு போ.
நம்ம தானடி போனோம்.
எரிச்சலா இல்லையாம்மா?
ஏண்டி
என்னம்மா சின்ன பிள்ளைல விளையாடுற வயசுல போய் காவலை பார்த்தோம்னா அது நல்லா இருக்குமாமா?
அப்ப விளையாடலான்றியா?
ஆமாம்மா, முதல்ல விளையாடுவோம்.
ஆமாடி, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமா, எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆஹ் சரி, அதனால ஏதாச்சும் விளையாடுவோம்.
என்ன கேட்காம கேக்கு தின்னீங்கன்னா அப்புறம் பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு சொல்லிட்டேன்.
சரி, யாரும் சாப்பிட மாட்டாங்க. என்ன விளையாடலாம்னு சொல்லுங்க பாப்பா.
கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
அப்படியா?
அது குனிஞ்சு அடிக்கணுமே.
ரொம்ப பாரு.
என்னப்பா இங்க நின்னு தெரியலையா உனக்கு?
சரி, அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஆமாம்மா, ஆமா,
பெண்கள்லாம் சேர்ந்திருக்கோம். இங்க வா.
அன்பளிப்பு கொடுக்க வர்றாரு எங்க மாமா.
ஏண்டி உனக்கு கும்மி அடிக்க தெரியுமாடி? கேட்க மறந்துட்டேன்.
என்ன என்ன கேட்டியா?
இவ இவ அடிக்காத அடியாமா, ரங்கு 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 டப்பு டப்புன்னு அடி பிரிச்சு எடுத்து விடுவா.
தெரியுமா? அப்ப எல்லாரும் கும்மி அடிக்க தெரியும். அப்ப கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
ஆமாம்மா, மூணு பேரும் கும்மி அடிச்சு விளையாடுவோம். இல்லைன்னா பூ பந்து விளையாடுவோமா? பூ பந்து விளையாடுமா? கும்மி அடிப்போமா?
அதுக்கு நான் என்னப்பா விளையாட்டு?
ஆ பூ பந்து விளையாடுமா கும்மி அடிப்போமா?
பந்து இருக்கா ஒண்ணுகிட்ட?
ஏன்ட்ட ஒரு பந்து இருக்கு, ஓம் பந்தை கழட்டியா?
என் பந்தை இப்ப கழட்ட முடியாது, காக்கி இறங்கி போயிட முடியே.
தெரியும் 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 தெரியும்.
அந்த மட்டும் போறவன் அவங்க என்னமோ கேட்டாங்களே, கேக்கு சின்னதா இருக்குன்னு கேட்டியா?
கேட்க மட்டுமா சின்னதா இருக்கு?
தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா,
இறங்குமா
தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா,
இறங்குமா
தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ளேரெங்குமா, பார்த்தாலும் பார்த்து புள்ளேரெங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளேரெங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளே, பார்த்தாலும்
புள்ள இறங்குமா புள்ள இறங்குமா பார்க்கடி புள்ள இறங்குமா
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளேறங்குமா, பார்த்தாலும் பார்த்து புள்ளேறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளேறங்குமா.
புள்ள இறங்குமா.
வாழ மரத்தடியில் புள்ளேறங்குமா, இறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, வாழ மரத்தடியில் புள்ளேறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, வாழ மரத்தடி புள்ளேறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, வாழ மரத்தடியில் புள்ளேறங்குமா, வாழி கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, மூஞ்ச மரத்தடி புள்ளேறங்குமா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, மூஞ்ச மரத்தடியில் புள்ளேறங்குமா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா,
புள்ள மரத்தடியில் புள்ள இறங்குமா.
மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா, மூஞ்ச மரத்தடி புள்ளேறங்குமா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளேறங்குமா. அதனால விளையாடி முடிஞ்சாச்சு.
ஆமாமா.
உனக்கு போதுமா? என்ன பறவை வரட்ட இப்ப இடத்துக்கே வந்திருக்கேன்.
ஆமாமா, இப்பதான் வந்துருமா. கே
யார்கிட்ட உன்ட்ட சொன்ன வந்தனே பறவை வரட்ட சொல்லி?
கேக் வெட்டணும்னு நாவு மறந்து போச்சு. காட்டும்
காட்டூர் ராஜா அவர்கள் எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியுள்ளார். அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு எனது சார்பாகவும் எனது நாடக குழு சார்பாகவும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னையும் தன்றாணியையும் பாராட்டி இந்த ஊர் பெரியசாமி என்பவர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கடை சொல்லி இருக்கிறாரு.
ஜாய் சரிடி.
நீ போற ஆள் பூரா கடன்காரனா தான் இருக்கு.
அதனால பரி ஆடி பாடிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆ ஆமா
ஆஹா, குயில்கள் கூவுவது அங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவதும் இங்க பாரு, மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும் அங்க பாரு, பறவைகள் எல்லாம் அது மரம் கொத்தி பறவைகள் எல்லாம் டக் டக் என்று ஓசையிடுவது.
எங்க? ஆமாம்மா, அது பூரா லவா
இந்த இடத்தை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
லவா பழத்தை தின்னுபிட்டு கொட்டையை புறம் போடுதுமா.
ஏய் நான் சொல்றது கூட கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
அது தேக்கு மரம்.
என்னன்னா ஏய் இங்க மாதிரி இந்த இடத்த பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு?
அது தேக்கு மரமா? இந்த இடத்த பார்க்கும்போது அந்த அருவியில அப்படியே என் துணிமணியை பூரா அவுத்து போட்டு அம்மா குளிக்கணும் போல ஆசையா இருக்குமா.
ம்
மீன் கடிச்சிடாம.
ஏன் பொம்பளை மாதிரியே பேச மாட்டியா? பொம்பளை பிள்ளை மாதிரி பேசி எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. உனக்கு எப்படிமா இருக்கு?
ஏமா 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 நம்ம மூணு பேருக்கும் கல்யாணம் ஆச்சா?
இங்க வாடி. ஆஹா ஆகல.
இல்ல, கண்ணி கழியாத பொண்ணு,
ம் ஆமா
பதிமூணு பன்னெண்டரை வயசுதான் நடக்குது.
சரி.
அதுலயும் இப்ப வயசுக்கு என்ன வரல தெரியுமா? பெரிய மனுஷி ஆகல.
நீ எதுக்கு அதெல்லாம் இப்ப பேசுற?
சின்ன பிள்ளையில நம்ம பிறக்கும் போது சட்டி கிட்டி போட்டுக்கிட்டா பிறந்தான். ஐநோ
ஏய் விளக்கமாறு குஞ்சு வயிறு செருக்கு
கட்டிக்கிறலாம் கட்டிக்கிறலாம் மானாமதுரையில
சின்ன ஏனே ஏமா ஏய்
நான் அவுத்து விட்டு குளிக்க ஆரம்பிச்சேன்னா பாத்தீங்கன்னா உன் கண்ணு அவிஞ்சு போயிரு.
உங்களோட பெரிய பாதாள சுரங்க முடியும் சண்டாளிமா.
நீ சின்ன வயசு சொல்ற.
ஏய் இங்க பாரு.
ஆமா
அதனால வந்து இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்குடி.
சொல்லுங்கம்மா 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 சொல்லுங்கம்மா.
சொல்லவா? கேக்குறியா?
இவளுக்கு ஒரு கேக்கு ஒரு துண்டு கொடுத்துட்டு சொல்லுங்கம்மா. ஏங்கி அப்படியே வாணியை உடச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான்.
சரி இங்க பாரு, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி.
என்ன எனக்கு தெரியும், அம்மா கூட எனக்கு சொல்லல.
எமோஷன் ஆகாத.
பிடிக்கிற பீர்வான் பிடிச்ச முட்டை.
ஏய் ஆம்பளை வயசு வருதுடி.
ஆமாம்மா இவளுக்காமா?
ஏய் சரி சொல்றதை கேள்வி. நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்னு சொல்லல, அவர் யார் தெரியுமா?
அப்படியா?
அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
ஆறுமா? எப்படி காலையில அஞ்சே முக்காலுக்கு சொல்லுவோம்மா.
அடையாளம் சொல்லவா?
இப்ப சொன்னோம்னா காசு கொடுக்கணும்.
ஏய் நான் சொல்ற அடையாளம் வேறடி.
சரிம்மா சரி.
அவர் வேர் பிடிச்சிருப்பாரு.
அப்படியா?
ம் இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவர் பட்டை போட்டிருப்பாரு.
ஐயா பட்டை.
பேட்டரி கட்டையை கலக்குறாங்களாம் பட்டை. இங்கே வரியா தூத்துக்குடி பக்கம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம் கொடுப்பாங்களாம்.
என்னடி சொல்ற? ஏய் நான் சொல்றது பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டை.
ஓ அந்த பட்டையா?
நீ என்ன சொல்ற?
நான் பாக்கெட் சாராயம்னு நினைச்சேம்மா. ஊரல் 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 ஊரல கஞ்சி.
உன்னை பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி எங்க அப்பா காவலுக்கு அனுப்பியிருக்காரு பாரு.
சரியதான்.
இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
என்னம்மா சொல்லுங்க சொல்லுங்க.
இத சொன்னா நீ சரியா புரிஞ்சுப்ப, உனக்கு நல்லா தெரியும். அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஐயா ஒத்த கொட்டையாண்டி. ஐயா ஏ ஒரு கொட்டையாண்டு
ஒரு கட்டை நீ அத்துப்பட்டேன்னு எனக்கு தெரிய முடியும்.
சரிக்கு.
ஏய் ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லு.
மதுரையில ஓட்டாங்க பாருங்க, தமுக்கத்துல இந்தியன் சர்க்கஸ் கம்பெனி. அவங்க தான் நல்லா தெரியும்.
அதான் அப்படி தெரிஞ்ச மாதிரி எப்படி உண்மையை சொல்ற மாதிரி பேசுற எப்படி?
ஆமா வந்து வார்த்தை.
கிடையாது. அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள்
முருகா முருகா அம்மா முரு முருகனுக்கு பூரா பாத யாத்திரை போயிட்டு இருக்காங்கம்மா.
ஆஹ் முருகனை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன். எப்பேற்பட்ட ஆஹ் போய் சொல்லிட்டு போங்க, வள்ளி வந்து இங்க காத்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி.
வரும்போது பார்த்தேன். ஆமா ஆமா போகும்போது அந்த திண்டுக்கல்
அதனால வந்து எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லி முடிச்சுட்டு அவருக்காக நான் எப்படிலாம் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டு எப்படி சொன்னாரு தெரியுமா? எப்படி சொல்லுவாரு தெரியுமா?
எப்படி
சொல்லாமத்தா சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி போட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாமத்தா சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம என் கண்ணு ரெண்டாக்கி போட்டா தூக்கம் இல்லாம. வர மேடெல்லாம் அச்சம் இல்லாம வச்சு உமோகர குச்சம் இல்லாம.
ஆஹா
சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம சொல்லி போட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி போட்டா தூக்கம் இல்லாம. அவ போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. புத்தகையில் அவ முகத்தை அட தொட்டு பார்க்க மோத வந்துச்சு. கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பிரிந்து பிடிப்பேனே. நான் சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, காட்டுக்கர மேல அச்சம் இல்லாம, சுத்த வச்சு முகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே.
அப்படி இருங்க.
இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல்னு சொல்லிக்கொண்டு பறவையில வந்துருச்சு.
ஆமாம்மா வரட்டும்.
ஆளோலோ ஆளோலோ ஆளோலோ.
மா இருங்கம்மா, மா இருங்கப்பா, கோச்சுக்கிறாதீப்பா.
என்னடி?
இவ்வளவு பணியிலையும் வீட்டுக்கு
ஏய், ஏன் பா நிப்பாட்டி, என் பாட்டை நிப்பாட்டிட்டு பேசுற அளவு உனக்கு தைரியமா?
இல்ல அம்மால கோச்சு.
வேலையை விட்டு தூக்கிடுவேன். ஆ சரி சரி சொல்லு. ஆ சரி.
அம்மா இவ்வளவு பணியிலையும் ஏன் இவ்வளவு ஆர்வமா உட்காந்து பாக்குறாங்க சொல்லுங்க?
ஆ நாடக பிரியர்கள்டி அவங்களா?
நாடக பிரியர் தான், அதுலயும் வள்ளியம்மா ஆடுறதுக்கு பிரியமா உட்காந்துருக்காங்க.
ஆமா, அவங்கெல்லாம் யாரும் சொல்லல,
யாரு நீங்க பாருங்க, இங்க பாருங்க, என் முகத்துல பாருங்க, அவக்களை ஓடுது பாருங்க.
அவங்க அவங்கெல்லாம் அமைதியா தான் உட்காந்த, நீ தான் அவங்கள இழுத்து விட்ட.
என்னம்மா கொண்டுட்டு போக போறான்?
ஆ
இருக்கிற வரையும் மகிழ்ச்சியா நாலு நாள் நல்லா இருந்து போவோம்மா. ஆடுங்கம்மா பாவம் ஓடுங்க சொல்றேன்.
அப்படியா? சரிடி, உனக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஆட்டம்.
ஆ ரசிகர் இருக்கா ஓடு சொல்றேன். கூத
சரி இல்லைன்னா கல் இடத்துல அடிக்க கூடாது.
கூத புறம் இப்ப தெரிக்கும் பாரு, விண்ணு விண்ணுன்னு டக்கு டக்குன்னு தெரிச்சு ஓடு.
ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேருல, என்ன கை பிடிச்சு கொண்டாடுவான் தெருல ஊருல. ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல மாட்டிக்கிட்டு
ஆற்றி ராதாச்செல்வி
நடைய மாத்து.
என்ன
ஏய், நல்லா தாண்டி வந்த, என்னடி ஆச்சு?
என்னங்க அக்கா
இது குதிங்க குதி குதிங்கால் வாதம்மா, குதிங்கால் வாதம்.
நடைய மாத்து.
மாத்து.
அலல, அலல, அலோ.
அழகான மச்சினரே
அண்ணங்களா தரங்களா பெருந்துணையா, ஐயோ எதை விட்டு போக மனமில்லையா, அத்தமக சொத்து மேல இந்த ஆசையா, இந்த ஆசையா, ஆறு வாரம் போடுவது உங்க பாசையா, ஆறு வாரம் போடுவது உங்க பாசையா.
அத்த மகன் சொத்து மேலே.
ஓ.